මේ රටේ ජනතාව අපේක්ෂා කරන ලද බලාපොරොත්තු
நாட்டு மக்கள் எதிர்பார்த்த விடயங்களை நிறைவேற்றுவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பொறுப்பாகும். முன்னர் அமைச்சர் ஒருவர் வீதியில் செல்லும் போது பின்னால் எத்தனை வாகனங்கள் செல்லும்? இன்று எந்த ஒரு அமைச்சருக்கு பின்னாலும் வாகனங்கள் இல்லை, போலீஸ் வாகனங்களும் இல்லை. போலீசார், இராணுவத்தினர், கடற்படையினர், STF உறுப்பினர்களை ஆயிரக்கணக்கில் வைத்திருந்தனர். அனைத்தையும் குறைத்தோம், 60ஆக வரையறுத்தோம். இனியும் முணுமுணுத்தால் 60ஐயும் அகற்றுவோம். நாம் எந்த ஒரு அமைச்சருக்கும் அரசாங்கத்தின் வீடுகளை வழங்கப் போவதில்லை. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அலரி மாளிகையை வைத்துக் கொண்டோம், ஜனாதிபதி மாளிகையை வைத்துக் கொண்டோம், வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஜனாதிபதி மாளிகையை வைத்துக் கொண்டோம். ஏனைய அனைத்தையும் ஒரு குழுவிடம் கையளித்துள்ளோம். அவற்றுக்கு என்ன செய்வது என யோசனை முன்வைக்குமாறு கூறியுள்ளோம். அது மாத்திரமல்ல, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் வீடுகளை வழங்கப் போவதில்லை என நாம் உங்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். எனக்கு வேண்டாம் என இப்போதே கடிதம் வழங்குவேன். நான் அண்மையில் அரசாங்க மதிப்பீட்டாளர்களை அனுப்பி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டை மதிப்பீடு செய்தேன். இன்னமும் காணியை மதிப்பீடு செய்ய முடியாமற் போயுள்ளது. வீட்டை மாத்திரம் மதிப்பீடு செய்தோம். வீட்டின் மதிப்புக்கு அமைய மாதாந்த வாடகை 46 லட்சம் ரூபாய். சட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதிக்கு வீடு வழங்கப்பட வேண்டும் அல்லது சம்பளத்தில் மூன்றில் ஒரு பகுதியை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் வீட்டை மீளப் பெறுவோம், சம்பளத்தில் மூன்றில் ஒரு பகுதியை வழங்குவோம், அதாவது 30,000 ரூபாய். அப்படி இல்லாவிட்டால் எஞ்சிய தொகையை செலுத்தி அந்த வீட்டில் தங்கியிருக்க முடியும். சந்திரிகாவின் வீட்டை மதிப்பீடு செய்ய சென்ற போது 2 வாரம் லண்டனுக்கு போயுள்ளேன். 2 வாரங்களின் பின்னர் வருமாறு கூறினார். தற்போது வந்துள்ளார். அங்கும் அனுப்புவோம். அமைச்சுக்களுக்கு சென்றால் வாகனங்கள் உள்ளன. இந்திரா டிரேடர்ஸை போன்று உள்ளது. வாகனங்கள் நிரம்பியுள்ளன. நாம் காலி முகத்திரலில் குவித்து வைத்திருந்தோம். பிப்ரவரி மாதம் புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம் வழங்குவோம். அதன் பின்னர் இந்த அனைத்து வாகனங்களையும் ஏலத்தில் விற்பனை செய்து திரைசேரிக்கு பணத்தை வழங்குவோம். அவர்களுக்கு கவலையாக இருக்காதா? அதன் காரணமாகவே முணுமுணுக்கின்றனர். பாராளுமன்றத்தின் சிற்றுண்டிச்சாலை தொடர்பில் பேசப்படுகிறது. உணவு வேண்டாம் என போவதற்காக பாராளுமன்றத்திற்கு வருமாறு கூறவில்லை. ஆனால் பாராளுமன்றத்தில் உணவை பெற்றுக் கொள்வதாயின் சரியான தொகையை செலுத்த வேண்டும். அடிமட்டத்திற்கு வீழ்ந்த நாட்டையே நாம் பொறுப்பேற்றோம். நாம் ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றோம். மீண்டும் ஒருபோதும் எமது நாட்டுக்கு அத்தகைய நிலைமை ஏற்பட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இடமளிக்காது.
අපේ රටට එවැනි ඉරණමක් අත් වෙන්න ජාතික ජනබලවේගය ආණ්ඩුව ඉඩ දෙන්නේ නෑ.
நிறைவுக்கு வந்த இந்திய மற்றும் சீன விஜயங்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
තනිව ස්වාධීනව අපිට නැගිටින්න. ලෝකේ
தனியாக சுயாதீனமாக எம்மால் எழுந்து நிற்க முடியாது. உலகிலுள்ள நாடுகளுடன் வலுவான உறவை கட்டியெழுப்ப வேண்டும். இதில் இந்தியா முக்கியத்துவம் பெறுகிறது. நாம் இந்தியாவுக்கு சென்றோம். எமது நாட்டின் எரிசக்தி துறையில் நெருக்கடி உள்ளதை நாம் அறிவோம். சம்பூரில் மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் யோசனை முன்வைக்கப்பட்டது. சூரிய சக்தி மின்சார திட்டம் எம் இரண்டு தரப்பினருக்கும் 50% பங்கு சொந்தமாக உள்ளது. நாம் அடிப்படை இணக்கத்தை தெரிவித்தோம். எமக்கு ஒரு பிரச்சனை உள்ளதாக கூறினோம். $0.7 தொடர்பில் முதலில் பேசப்பட்டது. நாம் 0.69க்கு பேச்சுவார்த்தைக்கு சென்றோம். அண்மையில் 0.557க்கு நாம் பேச்சுவார்த்தையை முடித்துள்ளோம். திருகோணமலையில் 99 எண்ணெய் குதங்கள் உள்ளன.
10,000 மெட்ரிக் டன் எரிபொருளை அவற்றில் சேமிக்க முடியும். பல தசாப்தங்களாக அவை உக்கி வருகின்றன. இந்த எண்ணெய் குதங்கள் இலங்கைக்கு எரிபொருளை விநியோகிக்க தேவையான அளவை விடவும் கூடுதலாக உள்ளது. அந்த பகுதியில் எரிபொருளை விநியோகிக்க 24 எண்ணெய் குதங்கள் போதுமானது. அந்த 24ஐயும் எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு பெற்றுக்கொண்டோம். IOC நிறுவனமும் உள்ளது. அவர்களுக்கும் ஒரு அளவை வழங்க இணக்கம் தெரிவித்தோம். அதன் பின்னர் 61 குதங்கள் எம்மிடம் எஞ்சின. எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபனமும் இந்திய நிறுவனமும் இணைந்து ஒன்றிணைந்த நிறுவனத்தை உருவாக்குவோம் என இந்தியாவிடம் கூறினோம். முடிந்தால் அந்த இடத்தில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்போம் என கூறினோம். அது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. நாம் எண்ணெயை சுத்திகரித்து அந்த எண்ணெய் குதங்களுக்குள் சேமித்து வெளிநாடுகளுக்கு எரிபொருளை ஏற்றுமதி செய்யும் நாடாக மாற வேண்டும். அடுத்த விஜயமாக சீனாவுக்கு சென்றேன். ஆரம்பத்திலேயே சீன அரசாங்கம் 500 மில்லியன் யுவான், அதாவது அன்னளவாக 20,000 மில்லியன் ரூபாய் நிதியுதவியை வழங்கியது. பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தை விடவும் பிரம்மாண்டமான புதிய கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தை கொழும்பு துறைமுக நகரத்தில் அமைப்பதற்கு நிதியுதவி வழங்கவுள்ளனர். மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்தும் எமக்கு அழைப்பு வந்துள்ளது. ஏற்கனவே மத்திய கிழக்கு நாடுகளின் தூதுவர்களுடன் கலந்துரையாடி வருகின்றோம். அரசாங்கங்களுக்கு இடையிலான இணக்கப்பாட்டிற்கு அமைய எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதை ஆராய்கின்றோம்.
තෙල් ආණ්ඩුව ආණ්ඩුව අතර එකඟතාවකින් තෙල් ගන්න පුළුවන්ද? ඉතින් අපි ඒ ගැනත් සාකච්ඡා කරනවා.
வரியை செலுத்த தவறுவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
අපි බැඳිලා නෑ ජාවාරම්.
கடத்தற்காரர்களுடன் நாம் தொடர்பு படவில்லை. வரி செலுத்த தவறுவோருடன் நாம் இணைப்பை ஏற்படுத்தவில்லை. அலோசியஸ் இன்னமும் சிறையிலேயே இருக்கின்றார். மெண்டிஸ் நிறுவனத்தை மூடினோம். அவர்கள் வரி செலுத்த தவறியுள்ளனர். அவர்கள் சாராய உற்பத்தி செய்யாவிட்டால் அரசாங்கமேனும் அதனை உற்பத்தி செய்து விநியோகிக்கும். தேவையென்றால் அவ்வாறு செயற்படும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு முக்கிய அரிசி ஆலை உரிமையாளர் இருக்கின்றார். அவர் வரி செலுத்த தவறியுள்ளார். அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு நான் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு கூறியுள்ளேன். அரிசி ஆலை மூடப்பட்டாலும் பரவாயில்லை, வரி செலுத்த வேண்டும். அவர்கள் தேர்தலுக்கு பணம் செலவிடுகின்றனர், ஆனால் அரசாங்கத்திற்கு வரி செலுத்துவதில்லை.
ඡන්දවලට සල්ලි වියදම් කරනවා, ආණ්ඩුවට බදු ගෙවන්නේ.
சந்தையில் ஏன் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது? இது தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
කෘෂිකර්ම අමාත්‍යාංශයෙන් අපි විමසුවා හාල් වල තත්ත්වය මොකද්ද? බය වෙන්න දෙයක් නෑ, හාල් අතිරික්තයක් තියෙනවා.
அரிசியின் நிலைமை தொடர்பில் நாம் விவசாய அமைச்சிடம் வினவினோம். அச்சமடைய தேவையில்லை, அரிசி மேலதிக கையிருப்பு உள்ளதாக கூறப்பட்டது. எனினும் அரிசிக்கு நெருக்கடி ஏற்படலாம் என தகவல் வந்தது. அரிசியை மொத்தமாக சேகரித்து வைத்துள்ளவர்களிடம் தரவுகளை பெற்று வருமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கூறினோம். அரிசியை மொத்தமாக களஞ்சியப்படுத்தி வைத்திருப்போரிடம் இருக்கும் அரிசி மற்றும் நெல் தொடர்பான அறிக்கை அவர்கள் சமர்ப்பித்தனர். ஜனாதிபதி அவர்களே, 18 நாட்களுக்கு தேவையான நாட்டரிசிக்கு பற்றாக்குறை ஏற்படும் என அவர்கள் கூறினர். 18 நாட்களுக்கு 72,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்ய நேரிடும். நாம் 72,000 மெட்ரிக் டன்னை இறக்குமதி செய்வதற்கு திட்டம் வகுத்தோம். எவ்வளவு கொண்டு வந்தாலும் பற்றாக்குறையுள்ளது. இறுதியில் 1,68,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. பிரச்சனை என்ன?
அரசாங்கத்திடம் தரவுகள் இல்லை. இவர்கள் எப்போதும் என்ன செய்தனர்? அரிசிக்கு தட்டுப்பாடு வரும்போது தமது நண்பர்களுக்கு அரிசி இறக்குமதி செய்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கி தரகர் கூலி பெற்றனர். நாம் அவ்வாறு செய்யவில்லை. நாம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் முதலாவது பெரும்போகமே தற்போது வந்துள்ளது. இனிமேல் இத்தகைய அரிசி நெருக்கடி நாட்டில் ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை. இருக்கும் நிர்ணய விலைக்கு அப்பால் செல்லவும் இடமளிக்கப் போவதில்லை.
හාල් ගේන්න දීලා කොමිස් එක ගන්න. අපි එහෙම කරන්න ගියා. අපි ඇවිල්ලා පැහෙන පළවෙනි මහ කන්නේ මේක. ආයේ මෙවැනි හාල් අර්බුදයක් ලංකාවේ ඇති වෙන්න ඉඩ දෙන්නෙත් නෑ. තියෙන සහතික මිල ඉක්මවා යන්න ඉඩ දෙන්නෙත් නෑ.
ஊழல் மற்றும் மோசடிக்காரர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் விதம் தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
ගෝඨාභය රාජපක්ෂ බලයට ආපු පළවෙනි වෙලාවෙදිම CID එකේ හිටපු 650ක් මාරු කරා.
கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானவுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் 650 அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினார். அவர்களே பழைய விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகள், பழைய தரவுகளை அறிந்த அதிகாரிகள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அவர்கள் தேவைப்பட்டனர். தேவைக்கு ஏற்றவாறு போலீசாருக்கு இடமாற்றம் வழங்க முடியாது. அதற்கே போலீஸ் ஆணைக்குழு இருக்கின்றது. போலீஸ் ஆணைக்குழுவே இடமாற்றங்களை வழங்க வேண்டும். சிலவற்றுக்கு ஆணைக்குழு இழுத்தடிப்பு செய்தது. நானும் ஆணைக்குழு தொடர்பில் இழுத்தடிப்பு நிலைமையிலேயே இருக்கின்றேன். ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இதனை கூறுகின்றேன். எமது தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக நாம் எந்த ஒரு இடமாற்றத்தையும் வழங்கவில்லை. பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காகவே அந்த இடமாற்றங்களை கோருகின்றோம்.
අපි ඉල්ලා හිටින අපේ පුද්ගලික ආරක්ෂාව සඳහා නෙවෙයි. අපි මේ මාරු වීම ඉල්ලා සිටින්නේ ජනතාවට දෙන ලද ජනවරම ඉටු කිරීමේ අරමුණින්.